அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், வாழ்வாதாரங்களை வழங்கும் அல்லாவே, சிறப்பான ஷாபான் மாதத்தில் எங்களை இவ்வுலகின் உயர் பதவிகளையும் மறுமையில் உயர்ந்த அந்தஸ்துகளையும் அடைய செய்வாயாக. ஆமீன். எங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட துவாக்களை அருள்வாயாக. ஆமீன். எங்கள் சந்ததிகளை நேரான வழி பெற செய்வாயாக. ஆமீன். இந்த ஜும்மாவின் பொருட்டால் எங்கள் அனைவரின் பாவங்களை மன்னித்து எங்கள் அனைவரையும் சொர்க்கவாசிகளாக ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்றான், பெரிய தேவைக்கு நிய்யத் வைத்து டெஸ்ட் பண்ணி பாருங்க, உடனடியாக கபூலாகும். ஏழு நாட்கள் நிய்யத் வைத்து தினமும் ஆயிரம் முறை இந்த திக்ரை ஓதி வந்தால் துவா கபூலாகும். ஆசைப்பட்ட வாழ்வை வாழலாம். நமது வாழ்க்கையில் எதை நினைத்து இந்த திக்கரை ஓதினாலும் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். துவா கபூல் மந்திரம். அந்த துவா தான் ஆயத்தை கரிமா என்று அழைக்கக்கூடிய லாயிலாஹா இல்லா அந்த சுபஹானகா இன்னி குந்து மினல் ஜாலிமீன். லாயிலாஹா இல்லா அந்த சுபஹானகா இன்னி குந்து மினல் ஜாலிமீன். இதன் அர்த்தம், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன். ஏழு நாள் நியத் வைத்து தினமும் ஆயிரம் முறை ஓதணும். ஏழு நாள் முடிவதற்குள் அல்லாஹ் துவாவை கபூலாக்குவான். இந்த திக்கரை எந்த தேவைக்காகவும் ஓதலாம். தினமும் ஒரே இருப்பில் ஆயிரம் முறை ஓதணும். இரவில் ஓதினால் இன்னும் சிறப்பு. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். கடன்களை அல்லாஹ் லேசாக்குகிறான். லட்சக்கணக்கில் கடன் இருந்தாலும் அதை திருப்பி அடைப்பதற்கு ஏதாவது ஒரு வழியை அல்லாஹ் காட்டுவான். நமக்கு எதிராக இருக்கும் எல்லா விஷயங்களையுமே தோற்கடித்து அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். கடந்த கால பாவங்கள் அத்தனையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். இந்த திக்கிர் பாவங்களை மன்னிக்கக்கூடியது. இது ஒரு சிறந்த திக்கிர், சிறந்த இஸ்திக்ஃபார் தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன்வயிற்றில் இருக்கும் போது ஓதிய துவா, அல்லாஹ் அவர்களுடைய துவாவை உடனடியாக கபூல் செய்தான். இருளிலிருந்து வெளியே கொண்டு வந்தான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு முஸ்லிம் இந்த வார்த்தையை கொண்டு அல்லாவிடம் துவா கேட்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பதில் தராமல் இருக்க மாட்டான். ரசூலுல்லாஹும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியாச்சு, அல்லாவும் சொல்லியாச்சு. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த திக்ரை ஏழு நாட்கள் நியத் வைத்து தினமும் ஆயிரம் முறை ஓதணும். ஐவேளை தொழுகைக்கு பின் தவறாமல் தொழுது பிறகு இந்த திக்ரை ஓதணும். எப்படிப்பட்ட விஷயமும் இதை மாற்றி தரும். ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழலாம், வறுமை நீங்கும், செல்வாக்கான வாழ்க்கை வாழலாம், கடன் நீங்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த சிறந்த ஆயத்தை ஏழு நாள் ஆயிரம் முறை தினமும் ஓதி அல்லாவிடம் துவா செய்து தேவைப்பட்டக்கூடிய அனைத்து விஷயங்களும் அறிந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: நாங்கள் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தோம். நாங்கள் ஒரு பள்ளத்தாக்கில் உள்ள மேடான பகுதியில் ஏறும்போது லா இலாஹா இல்லல்லா, வணக்கத்துக்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்றும் கூறி வந்தோம். ஒரு கட்டத்தில் எங்கள் குரல்கள் உயர்ந்துவிட்டன. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்களே, உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள், அவசரப்படாதீர்கள், மென்மையாக மெல்ல கூறுங்கள். ஏனெனில் நீங்கள் காது கேட்காதவனையோ இங்கில்லாதவனையோ அழைக்கவில்லை. அவன் உங்களுடனே இருக்கிறான், அவன் செவி இருப்பவன், அருகில் இருப்பவன் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபு மூசா அஷ் அரி ரசிலாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி டூ நைன் நைன் டூ. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.